தோத்திரம் செய்வேனே ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாகையும் மாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாகையும் மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபனை யூத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. ஜெபம் செய்வோம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த மகிழ்ச்சியான காலை வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய பாடசாலை மற்றும் ஆலயத்தின் தேவைகளை அவ்வப்போது நீர் எங்களுக்கு நிறைவேற்றி தருகிறீர். அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த அருமையான ஆண்டவரே பயன்படுத்தும் இந்த அறைகள் ஆண்டவரே, எங்களுடைய விட்டமின்ஸ், காலையில் உள்ள உணவு மற்றும் ரெஸ்ட் ரூம்ஸ் மற்ற எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவரே புதிதாக எடுத்து கட்டுவதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. இதை கட்டுவதற்கு கர்த்தர் பயன்படுத்தின பணியாளர்கள் ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதற்கான ஆலோசனைகளையும் பெர்மிஷனும் ஆண்டவரே எங்களுடைய திருமண்டலத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்து நன்றி சொல்கிறோம். அருமையான ஐயாவையும் ஆண்டவரே ஊழியர்களையும் நீர் பயன்படுத்தினீர், நன்றி சொல்கிறோம். திருச்சபையின் எல்லா மூப்பர்களுக்காக நன்றி. ஆண்டவரே, இங்கே பணி செய்கிற எல்லா ஆசிரியர்களுக்காக ஸ்தோத்திரம். மாணவ மாணவிகளுக்காக நன்றி. இவைகள் மிக சிறப்பாக அவர்கள் பயன்பட உதவி செய்யுங்க. வருங்கால திட்டங்களுக்கு இது ஒரு அடிப்படையாய் அமைய கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க உங்களுடைய மக்களோடு கூட இருங்க. சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு, ஆசீர்வாதத்தோடு இந்த பிள்ளைகள் எல்லாரும் இருந்து இவைகளை பயன்படுத்த கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே தேவநாம மகிமைக்காகவும் எங்களுடைய பாடசாலை மற்றும் ஆலயத்தினுடைய எல்லா பணி பணிக்காகவும் இதை திறந்து வைக்கிறோம். இயேசுவையே துதி செய்,
நீ மனமே இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய். மாசணுகாத பராபரவஸ்து, மாசணுகாத பராபரவஸ்து, நேசகுமார நேசகுமாரனையான கிறிஸ்து இயேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய். எந்தரவாந்தரையும் தருதந்த அந்தரவாந்தரையும் தருதந்த சுந்தர மிகுந்த சவுந்தரனந்தன், சுந்தர மிகுந்த சவுந்தரனந்தன் இயேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய்.
நீங்களாம் பெருசாகி இந்த பள்ளிக்கூடத்தை மறந்துடக்கூடாது. பெரிய பள்ளிக்கூடமா கட்டி கொடுத்துடணும். யார் கட்டி கொடுப்பா அந்த பள்ளிக்கூடத்தை? பெருசாகி பெரிய கலெக்டர் ஆகி ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகி நான் நாட்டில் ரொம்ப பெரிய பதவிக்கு வந்து பெரிய பிஸ்னஸ்மேன் ஆகி இந்த க சின்ன பள்ளிக்கூடமா இருக்குல்ல, பெரிய பள்ளிக்கூடம் வேணுமா வேண்டாமா நமக்கு? மிடில் ஸ்கூல் வேணுங்களா? இது பிரைமரி துவக்கப்பள்ளி நடுநிலை பள்ளி ஆகணுமா இல்லை வேண்டாமா? ஆகணும்ல. ஹை ஸ்கூல் ஆகணும்ல, இதை பெருசா ஆகணும்ல. என்ன அப்ப எப்படி ஆக முடியும்? நீங்கெல்லாம் பெருசான உடனே நல்லா பெருசா கட்டி தந்துடுறோம். இங்க வந்து டீச்சர் நான் தான் இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சேன், இன்னும் இந்த இதெல்லாம் பழைய பெஞ்செல்லாம் போட்டு நடக்கல, புதுசா நான் வாங்கி தந்துடுறேன் சொல்லணுமா இல்லையா? இல்லை சொல்லணும்ல. உங்க பள்ளிக்கூடம் தானே இது, நம்ம பள்ளிக்கூடம் அப்படிதானே? நீங்க இங்கதான் படிக்கிறீங்கல்ல, இது நம்ம பள்ளிக்கூடம். நம்ம பள்ளிக்கூடத்தை நல்ல ஃபர்னிச்சர்ஸ்லாம் புதுசாக்கி எல்லாம் புதுசாக்கி துவக்க பள்ளி நடுநிலை பள்ளி ஆகணும், நடுநிலை பள்ளி உயர்நிலை பள்ளி ஆகணும், உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளி ஆகணும். என்ன அப்படிதானே? நீங்கெல்லாம் கலெக்டர் ஆகணும், என்ன பெரிய காவல்துறை அதிகாரி ஆகணும், ஐபிஎஸ் ஆபீசர் ஆகணும், பெரிய பிசினஸ்மேன் ஆகணும். என்ன அப்படிதானே? யாரும் நான் ஒரு நேரம் வந்திருக்கும் போது இதெல்லாம் நினைக்கிறேன், பைலட் ஆகணும் நாங்களே யாரும் வேண்டாம். ஆமா, பைலட் ஆகணும். என்ன பைலட்னா யாரு? பைலட்னா யாரு? ஆ, விமானம் ஓட்டி, சூப்பர். பைலட் ஆகணும். விமானத்துல போயிருக்கீங்களா? யாரெல்லாம் போயிருக்கா? ஆ, கிரேட். ம், அப்படியே விமானத்துல போயிருக்கீங்களா? சரி, வெரி குட். பைலட் ஆகணும். என்ன இப்ப நீங்க இப்ப நீங்களாம் சின்ன பிள்ளைகள், பெரிய ஆட்களா நீங்க ஆவீங்க, சரியா? கடவுளை தான் இங்க கொண்டு வந்திருக்காரு. இந்த கோயிலுடைய நிழல்ல நீங்கெல்லாம் நல்லா படிச்சு நல்லா ஞானம் உள்ளவங்களா இருந்து பெரிய ஆட்களா உயர்ந்தவங்களா மாறுங்க, சரியா? கடவுளை அப்படி உங்களை ஆசீர்வதிக்கட்டு.
இயேசு. சரியா? நம்ம ஜெபம் பண்ணி நிறைவு செய்வோம். ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீ தந்த இந்த நல்ல பள்ளிக்கூடத்திற்காக நன்றி. சிறப்பாக எங்களுடைய மாணவ மாணவிகளுக்காக நன்றி. இந்த குழந்தைகள் நல்லொழுக்கத்திலேயும் திறமையிலேயும் இவர்கள் வளர நீர் உதவி செய்யுங்க. இவர்களை வழி நடத்துகிற எங்களுடைய ஆசிரியர்களுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. அவர்கள் ஆண்டவரே இதுவரைக்கும் அவர்களை நடத்தி வந்திருக்கிற அவர்களும் பொறுப்போடு சிறப்பாக தன்னுடைய பணியை செய்வதற்கு நல்ல சுகபலம் தாங்க, ஞானம் தாங்க, இந்த குழந்தைகளை எல்லாம் நேசிக்கவும் ஆண்டவரே இவர்களை உமக்கு பிரியமானவர்களாக உருவாக்கிவிடவும் அருள் தாங்க. இப்பொழுது குழந்தைகள் வருங்காலங்களிலே இவர்கள் உயர்ந்த இடத்திலே சிறப்பாக இருப்பதை நாங்கள் காண்போம் என்ற ஒரு வைராக்கியத்தோடு வாஞ்சையோடு இந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்தவும் இவர்களுடைய திறமைகளை கண்டறிந்து அதிலே இவர்கள் வளரச் செய்யவும் அருமையான ஆசிரியர்களுக்கு உதவி செய்யுங்க. அதை செய்வதற்கு தேவையான ஞானம் அவர்களுக்கு தாங்க ஆண்டவரே, நல்ல ஆரோக்கியம் தாங்க, நல்ல குடும்ப சூழல் தாங்க, எல்லாருமே ஒத்துழைப்பு தாங்க ஆண்டவரே. இங்கே இருந்து இந்த பணிகளை எல்லாம் செய்கிற அருமையான ஜான்சன் ஐயாவுக்காக ஸ்தோத்திரம். அருமையான சகோதரர் ஸ்டீஃபனுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுடைய பணிகளை எல்லாம் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்களுடைய சேகரத்துடைய கல்வி பணியில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கட்டும். அதே போல அருமையான பெரியவர்களுக்காக நன்றி ஆண்டவர். இந்த நேரத்தை ரொம்ப முக்கியம்னு சொல்லி யோசித்து தங்களுடைய பிள்ளைகளுக்காக இந்த அருமையான பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்காக ஆண்டவரே மிகுந்த ஆசையோடு வந்திருக்கிற இந்த பெரியவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நாங்கள் எல்லாரும் இணைந்து இந்த திருச்சபை மூலமாக நடைபெறுகிற கல்வி பணி ஆண்டவரே இன்னும் வளர்ச்சி அடைய ஆசீர்வதிக்கப்பட அருள்தாங்க. இந்த நாளிலே புதிதாக ஆண்டவரே நாங்கள் பிரதிஷ்டை செய்த இந்த அருமையான சிறிய அறைகளுக்காக நன்றி சொல்கிறோம். ஒவ்வொன்றையும் ஆசீர்வதிங்க. எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஆரோக்கியத்தோடு ஞானத்தோடு ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு வளர அருள் தாங்க. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட எப்போதைக்கும் இருப்பதாக.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நாளையிலும் கூட ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே நம்முடைய ஆலயத்தின் மற்றும் பள்ளிக்கூடத்தின் உபயோகத்திற்காக இந்த சத்துணவு கூடம் மற்றும் கழிப்பறையை ஆண்டவர் நமக்கு கட்டி கொடுக்கவும் அதை பிரதிஷ்டை பண்ணவும் நமக்கு ஆண்டவர் நல்ல கிருபை கொடுத்தார். நம்முடைய மத்தியிலே இருக்கிற அன்பான ஐயா அவர்கள் இருக்கிற பொழுதுதான் இங்கே இதற்கான எல்லா தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. அதற்காக நிதிகள் வேண்டி நாம் கேட்ட பொழுதும் ஐயா மாணவன் வந்து அதற்கு எல்லாத்துக்கும் நமக்கு நல்ல உதவி செய்கிறாங்க. பிஷப் ஐயாட்ட போய் கேட்கிற பொழுதும் அதை எவ்வாறு நாம் கேட்க வேண்டும் என்று நல்ல கைட் பண்ணி இந்த நாளிலே அதனுடைய தொகையெல்லாம் நமக்கு கிடைப்பதற்கும் ஐயா நமக்கு உதவி செய்தாங்க. அதே போல் ஐயாட்ட ஐயா நீங்கள் வந்து கொஞ்சம் திறந்து கொடுத்தா நன்றாக இருக்கும் என்று சொல்லி ஐயாட்ட கேட்டேன். ஐயாவுக்கு அதிகமான பணிகள் ஆனாலும் கூட அது மத்தியிலே நம்முடைய மத்தியிலே நாளே வந்து இதை நமக்கு ஐயா நமக்கு பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துட்டாங்க. ஐயாவுக்கு நாம் ஒரு வாழ்த்து சொல்லுங்க. கரங்களை தட்டி ஐயா நன்றி செலுத்துவோம். நம்முடைய சேகரத்தின் சார்பாக ஐயாவுக்கு ஒரு நம்முடைய பள்ளிக்கூடத்தின் சார்பாக
நாளிலும் நமக்கு இந்த கட்டிடத்தை கட்டி கொடுத்த தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் பல வேலைகள் மத்தியிலும் நமக்கு திறந்து கொடுத்த ஐயாவுக்கும் நாங்கள் பாடசாலையின் சார்பாக நன்றி செலுத்துகிறோம். இதற்காக முழு முயற்சியோடு பாடுபட்ட நமது சேகர தலைவர் ஐயா அவர்களுக்கு எங்கள் பள்ளி சார் அவர்கள் அந்த பொன்னாடையை போர்த்துவார்கள். மற்றும் சபை ஊழியர் ஐயா அவர்களுக்கும் ஐயா அவர்கள் இந்த பொன்னாடையை போர்த்துவார்கள். மற்றும் இந்த எங்கள் பள்ளிக்கு வருகை தந்திருக்க இந்த சேகரத்தின் நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். நன்றி.
அன்பானவர்களே, வந்த அனைத்து நம்முடைய சேகரத்தினுடைய திருச்சபையினுடைய பிள்ளைகளுக்கும் மற்றும் பெரியவர்களுக்கும் என்னுடைய நன்றியை வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்களுக்கு ஒரு எளிய ஒரு சிற்றுண்டி, சிற்றுண்டிலாம் பெருசாக நினச்சிடாங்க, காஃபியும் வடை இருக்குது. தயவு செய்து எல்லாரும் நீங்கள் அறிந்து செல்ல நான் பொழுதுகளை கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நாட்களில் நடைபெறுகின்ற ஊழியங்களுக்காகவும் நடைபெறுகின்ற கட்டட பணிகளுக்காக தொடர்ந்து ஜெபிக்க நான் பொழுதுகளை கேட்டுக்கொள்கிறேன். யாவருக்கும் நன்றி.